நைன்த்து ஸ்டாண்டர்டில் நாலாவது இயலில் உயிர் வகை லெசன் பார்க்குறோம். உயிர் வகை லெசன் வந்து யார் எழுதினார்? தொல்காப்பியர். தொல்காப்பியர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆறு அறிவுகளை பற்றி சொல்லியிருக்காரு. ஆறு அறிவுகளும் அதை அறியும் ஆற்றல் பற்றியும் சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாவது அறிவு. இந்த ஆறு அறிவுகளையும் ஸ்டார்டிங்லேருந்து அறியும் ஆற்றல் பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு அறிவு வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து புல், மரம். இரண்டாவது அறிவு வந்து சுவைத்தல், அது யாருக்கெல்லாம் இருக்குன்னா நா சிற்பி, நத்தை. மூன்றாவது அறிவு நுகர்தல், எறும்பு, கரையான். நான்காவது அறிவு கண்கள், நண்டு, தும்பி. ஐந்தாவது அறிவு பறவைகள், விலங்குகள், கண்கள் பார்க்குறது, காது சாரி காது, செவி. ஆறாவது அறிவு வந்து மனிதன், பகுத்தறிவு, மனம். இது வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா மெய், வாய், மூக்கு, கண், செவி, அப்புறம் பகுத்தறிவு, அதாவது மனம் பற்றி சொல்லியிருக்காங்க.